நன்றே விளையட்டும், நன்மைகள் பெருகட்டும், நாதன் தாள் காக்கட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நவகிரகங்களில் ஒருவரான செவ்வாய் பகவானை பற்றி சிந்திக்கப் போகிறோம். செவ்வாய் பகவான் வீரத்தை தருபவர். ஒருவர் மிகுந்த தைரியசாலியாக இருக்கிறார் என்றால் அவருடைய ஜாதகத்திலே செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறார் என்று அர்த்தம். செவ்வாய் பகவான் தான் திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தருவதிலே மிக முக்கிய பங்காற்றுகிறார். எனவேதான் தோஷங்களிலே செவ்வாய் தோஷம் மிக முக்கியமான தோஷமாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய பூர்வ ஜென்ம வினைகள்தான் அவருடைய வாழ்க்கையிலே தோஷங்களாக மாறுகின்றன. அந்த அடிப்படையிலே பிறக்கும்போது லக்கணத்திலிருந்து 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் ஏதேனும் ஒரு நிலையில் செவ்வாய் கிரகம் அமைந்திருந்தால் அது செவ்வாய் தோஷமாக மாறும். அது செவ்வாய் தோஷமாக கணக்கிடப்படும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கான தலமான வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள செவ்வாய் பகவானை வழிபடுவது நன்மையை தரும். செவ்வாய் கிரகத்தினுடைய அதிபதி முருகப்பெருமான். எனவே ஆறுபடை வீட்டுக்கும் சென்று நீங்கள் வழிபட்டால் செவ்வாய் தோஷத்தின் பாதிப்பு குறையும். அதிலும் குறிப்பாக திருச்செந்தூர் சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. செவ்வாய்க்கிழமை சிவன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள செவ்வாய் பகவானுக்கு செண்பக மலரால் அர்ச்சனை செய்து வாருங்கள். துர்க்கையம்மனை செவ்வரளி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். செவ்வாய் பகவானின் வீரியம் குறையும். சஷ்டி விரதம் இருப்பது, கிருத்திகை விரதம் இருப்பது, கந்தசஷ்டி கவசம் படிப்பதும் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தை குறைக்க உதவும். ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். வெள்ளை எள்ளினால் செய்த இனிப்பு பலகாரங்கள் தருவது, துவரை தானமாக தருவது நல்லது. பவளம் செவ்வாய் பகவானுக்கு உரியது. எனவே பவளத்தாலான மோதிரத்தை அணிந்து கொண்டால் செவ்வாய் பகவானின் வீரியம் குறையும். இரண்டில் செவ்வாய் தனம், குடும்பம், வாக்குஸ்தானமாக திகழ்கிறது. எனவே இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் மற்றவர் மனதை புண்படுத்தும்படி பேச்சு வெளிப்படும். அதனால் பிரச்சனைகள் எழும். குடும்ப ஒற்றுமை பாதிக்கப்படும். நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கடுமையான பிடிவாத குணம் இருக்கும். இதனால் மற்றவர்களுக்கு பிடிக்காமல் நம்மை ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஏழில் செவ்வாய் இருந்தால் எதை எடுத்தாலும் ஏட்டிக்கு போட்டியாகவே பேசிக் கொண்டிருப்பார். வாழ்க்கை துணையுடனும் ஏட்டிக்கு போட்டியாக இருப்பார். எனவே இப்படிப்பட்டவர்களுக்கு ஏழில் செவ்வாய் உள்ள பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் அவர்கள் மன வாழ்க்கை சிறப்பாக அமையும். எட்டில் செவ்வாய் இருந்தால் எவ்வளவுதான் செல்வம் வந்தாலும் அனைத்தும் செலவாகும் நிலையே ஏற்படும். ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத நிலை உண்டாகும். 12இல் செவ்வாய் இருந்தால் இவர்களிடம் வெளிப்படையாக பேசும் தன்மை இருக்காது. கல்லுளி மங்கன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கு ஏற்றது போலவே இருப்பார்கள். இதனால் மற்றவர்களுக்கு பிடிக்காதவர்களாக, விலக்கி வைக்கப்படுபவர்களாக ஆகிவிடுவார்கள். எனவே 2இல், 4இல், 7இல், 8இல், 12ஆம் இடங்களில் செவ்வாய் இருப்பவர்கள் செவ்வாய் பகவானை தரிசித்து பவள மோதிரம் போட்டு கந்தசஷ்டி கவசம் படித்து செவ்வாய் பகவானுடைய வீரியத்தை குறைத்து நல்வாழ்க்கை வாழுங்கள். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் புளி சாதம், புளிச்ச கீரை போன்ற புளிப்பு சுவை அதிகமுள்ள உணவுகளை குறைவாக சேர்த்து கொள்ளுங்கள். அடிக்கடி இரத்த தானம் செய்யுங்கள். விபத்திலே சிக்கியவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இதையெல்லாம் செய்து வந்தால் செவ்வாய் பகவானின் கெடுபலன்கள் குறையும். வீட்டில் வில்வம், வன்னி முதலான மரங்களை வளர்த்து வருவது நல்லது. செவ்வாய் பகவானின் அதிபதி முருகப்பெருமான் என்பதால் முருகப்பெருமானை தினமும் வழிபட்டு பாருங்கள். செவ்வாய் பகவானால் நல்லதே நடக்கும். மீண்டும் நாளை புதன் பகவானுடைய சிறப்புகளையும் அவருடைய பரிகாரத்தை பற்றியும் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.